எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தோம்னா தெரு முனையில் ஒரு வீட்டுக்கு முன்பகுதி காம்பவுண்ட் சுவரை ஒட்டுன மாதிரி இந்த அந்தி மந்தாரை பூக்கள் அழகாக பூத்து இருந்துச்சுங்க. கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக பர்பிள் கலர். பார்க்கும்போதே கண்ணை பறிக்கிற அழகான ஒரு மைல்டான கலருங்க. அதுலேயும் நைட் டைமில் இந்த ஃப்ளவர்ஸை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக கிட்ட போகும்போது மனமாவும் இருந்துச்சு. ஏற்கனவே இந்த டார்க் பர்பிள் கலரும் நம்ம பார்த்துருக்கோம். எல்லோ கலர் விதையும் நம்ம சேகரித்து வச்சுருக்கோம். டபுள் கலர்ஸும் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா விதைகளையும் சேகரித்து வச்சுருக்கேன். நிறைய பேர் விதைகளை கேட்கறதுனால அவங்களுக்காக இன்றைக்கி நான் நிறைய விதைகளை சேகரிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. கூடிய சீக்கிரமே யார் யாருக்கு விதைகள் வேணுமோ அவங்களுக்கெல்லாம் அனுப்பலாம் அப்படின்னு இருக்கேன். விதைகள் வேணும்னு சொல்கிறவங்க கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Please subscribe my channel. Thank you.